வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம பார்க்க போறது நீங்களாகவே கட்ராவில் உள்ள, அதாவது ஜம்மு kashmir ஏரியாவில் உள்ள அந்த மா வைஷ்ணோ தேவி கோயிலுக்கு எப்படி போயிட்டு வர்றது அப்படிங்கிறத பத்தி இதுல ஒரு பயண திட்டம் நான் சொல்ல இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த மா வைஷ்ணோ தேவி கட்ரா அந்த கோயிலுக்கு மட்டுமல்லாம அதுக்கு பக்கத்துல வேற என்ன ஊருக்கு பாத்தீங்கன்னாக்கா amirtsar, அது பார்த்துட்டு வரலாம். ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே வர்ற வழியில அல்லது போகும்போது delhi யும் பார்த்துட்டு போகலாம். ஒரு சுற்றுப்பயண திட்டம், போக வர எந்த ட்ரெயின்ல போகணும், அங்க என்னென்ன தங்குறதுக்கு என்னென்ன வசதிகள் இருக்கு, மேல போயிட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், ஹெலிகாப்டர் வசதி உண்டா போன்ற அனைத்து தகவல்களும் இந்த நிகழ்ச்சியில. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த மா வைஷ்ணோ தேவி யாத்ரா அதை பத்தி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கோயிலுடைய ஒரு சிறப்பாக சொல்லிடுவோம். நம்ம ஊர்களில் எப்படி ஒரு மாரியம்மன் கோயில், அது சமயபுரம் மாரியம்மன் கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயில், இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல அந்த மாரியம்மன் கோயில் ரொம்ப விசேஷமும், அதே போல வட இந்தியால மிக பிரபலமான ஒரு அம்மன் கோயில் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது இந்த மா வைஷ்ணோ தேவி அப்படிங்கிற கோயில் தான். இந்த மா வைஷ்ணோ தேவி அப்படிங்கிறது யார் அப்படி கேட்டீங்கன்னாக்கா சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி மூன்றும் சேர்ந்த ஒரு அம்சமான ஒரு கோயில் தான் இது. அந்த கோயில் வந்து ஒரு சின்ன குகைக்குள்ள போய் மூன்று தெய்வங்களையும் மிகச் சிறிய அளவுல வழிபட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். இந்த கோயிலுக்கு போறதுக்கு கட்ரா அப்படிங்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனுக்கு முழு பேர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீ மா வைஷ்ணோ தேவி கட்ரா அப்படின்னு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. இது ஜம்மு kashmir ல உள்ள ஜம்மு ஏரியால இருந்து உதம்பூர் அப்படிங்கிற ஊர் போய் அங்கே இருந்து கட்ரா வரைக்கும் போகணும். இந்த கோயிலுக்கு போறது பாத்தீங்கன்னாக்கா அந்த கட்ரா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நீங்க அங்க போய் தங்கிக்கிறதுக்கு நிறைய வசதிகளும் செய்து கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுல இருந்து பதினாறு கிலோமீட்டர் நீங்க நடந்து தான் போக வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா குதிரை மாதிரி வாகனங்களை ஏற்பாடு பண்ணிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. போறதுக்கு வர்றதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பாங்க. இது தவிர ஹெலிகாப்டர் வசதி இருக்கான்னா இருக்குது. ஆனா ஹெலிகாப்டர் வசதியை பொறுத்த வரைக்கும் என்ன பாத்தீங்கன்னாக்கா நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த கடைசி நேரத்துல அங்க ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா நீங்க பலபடி என்ன செஞ்சாகணும், குதிரை தேடி தான் போய் ஆகணும். ஸோ அதனால இந்த ஹெலிகாப்டர் புக் பண்ணும்போது மழை காலங்கள்லயோ குளிர் காலங்கள்லயோ நம்பி புக் பண்ண வேண்டாம். கோடை காலம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. சரி, இப்ப இந்த கோயிலுக்கு போறதுக்கு எது பெஸ்ட் சீசன் கேட்டீங்கன்னாக்கா நான் பார்த்த அளவுல இந்த கோயிலுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நடந்து போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு மாதிரி பத்து மணிக்கு கீழே இறங்கி வரும்போது, நான் சொல்றது ராத்திரி பத்து மணிக்கு, நிறைய பேர் அப்பதான் மேலே ஏறி போறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்க, அந்த கோயிலுக்கு வந்து அந்த பதினாறு கிலோமீட்டர் நடந்து போறது ராத்திரி பகல் பாராம நடந்து போறாங்க. அதற்கு ஏற்ப வசதிகளும் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ஷெட்டு போட்டிருக்காங்க. அந்த பதினாறு கிலோமீட்டர் பாத்தீங்கன்னாக்கா மேல தகர ஷெட்டு மாதிரி போட்டு அவங்க நடந்து போறதுக்கு எந்த எல்லா விதமான பாதுகாப்பும் கொடுத்துருக்காங்க. அங்கங்க குடிக்கிறதுக்கு தண்ணீர், இந்த கடைகள், அப்புறம் சின்ன சின்ன இந்த ஸ்நாக்ஸ் விற்கக்கூடிய கடைகள், எல்லா வசதியுமே இருக்குது. அந்த பதினாறு கிலோமீட்டருக்கு வந்து கொஞ்சம் சற்றே இப்படி ஏற்றமா அப்படி போகுமே தவிர எல்லாம் வந்து கீழே கல்பாவி அப்படிதான் இருக்கே தவிர வெம்பரப்புல நீங்க நடந்து போக போறது இல்லை. ஓப்பன் ஏரியால நடந்து போக போறது கிடையாது. ஸோ அதனால நீங்க மழை பெஞ்சாலும் அங்கங்க ஒதுங்கிறதுக்கு நல்லபடியாக இடங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இங்க காலையில ஒரு ஆறு ஏழு மணி அல்லது எட்டு மணிக்குள்ள நடந்து போக தொடங்கினீங்கன்னா அங்க போய் தரிசனம் பார்த்துட்டு இரவு எட்டு ஒன்பது மணிக்குள்ள நீங்க திரும்பி வந்துடலாம். இதுதான் ஜெனரலான ப்ரோக்ராம். அல்லது நீங்க ஒரு மத்தியானம் மதியத்துக்கு மேல போய் அங்க தரிசனம் பண்ணிட்டு மேலேயே அங்க தங்குற இடங்களை தங்கிக்கிட்டு திரும்பி மறுநாள் காலையில எழுந்துச்சு வரனாலும் வரலாம். இப்ப அந்த கோயிலுக்கு நம்ம தென்னிந்தியாவில இருந்து எப்படி போகணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த கட்ரால ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அதாவது முன்னாடி வந்து ஜம்முதாவி வரைக்கும் தான் ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. ஸோ இப்போ அதற்கு மேற்ந்து இந்த உதம்பூர் போய் அங்கிருந்து கட்ரா வரைக்கும் இப்போ அதை போட்டு அமைச்சு இப்போ அந்த கட்ரா அப்படிங்கிற இடம் வரைக்கும் ட்ரெயின் போகுது. இன்னும் வரக்கூடிய ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்துல வந்து முழுக்க முழுக்க sri nager வரைக்குமே நீங்க ட்ரெயின்ல போறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான வேலை மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த ஸ்ரீ மா வைஷ்ணோ தேவி கட்ரா அப்படிங்கிறதுக்கு வேண்டிய அந்த ஸ்டேஷன் கோடு பாத்தீங்கன்னாக்கா S V D K, S V D K அப்படிங்கிறது அந்த ஸ்டேஷனுடைய கோடு. சென்னையிலிருந்து நேரடியாக போறதுக்கு வாரத்துல வந்து மூன்று நாட்கள், ஞாயிறு, புதன், வியாழன். வண்டி எண் ஒன்று ஆறு சைபர் மூன்று ஒன்று, அதாவது நூற்றி அறுபது முப்பத்தி ஒன்னு அந்தமான் எக்ஸ்பிரஸ் காலையில ஐந்து பதினைந்துக்கு கிளம்புது. ஐந்து பதினைந்து கிளம்பி மூன்றாவது நாள் காலையில பத்து நாற்பத்தைந்துக்கு இது கட்ரா போய் சேருது. இந்த வண்டியானது நேரடியான வண்டி தானே தவிர சற்றே நிறைய நிறுத்தங்கள் நின்று போகக்கூடிய வண்டி. அதனால இதை பெரும்பாலும் விரும்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது காலையில அஞ்சே காலுக்கும் போது நீங்க சென்ட்ரல்ல போய் அஞ்சே காலுக்கு இருக்கிறதுங்கிறது அது கொஞ்சம் கஷ்டமான வேலையும் கூட. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பொருத்தமா டைரக்ட் வண்டி அப்படிங்கிறனால இதை விரும்பலாம். இது போக திருநெல்வேலியிலிருந்து நேரா இதே போல மா வைஷ்ணோதேவி கட்ராவுக்கு ஒரு வண்டி போகுது. வண்டி நம்பர் பாத்தீங்கன்னாக்கா ஒன்று ஆறு ஏழு எட்டு ஏழு, நூற்றி அறுபத்தி ஏழு எண்பத்தி ஏழு. இந்த வண்டி திங்கட்கிழமை தோறும் திருநெல்வேலியில சாயங்காலம் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு கிளம்புது. இதனுடைய ரூட் எப்படி கேட்டீங்கன்னாக்கா மதுரை, திருச்சி, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கரூர் வழியாக ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி வழியாக சித்தூர், திருப்பதி, அப்படியே கூடூர் போய் வடக்கு நோக்கி போயிருது. இதுவும் அதே போல இந்த அந்தமான் எக்ஸ்பிரஸ் எந்த நேரத்தில் போய் சேருதோ அதே போல காலையில சுமார் பத்து ஐம்பது அளவுல இது கட்ரா போய் சேருது.
ஆனால் இதை விட நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ற ஒரு ட்ரெயின் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு ட்ரெயின் மாறி போறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இது ஒரே ரன் த்ரூவா போறதுங்கிறது சில நாளைக்கு ரொம்ப டயர்டா இருக்கும், ரொம்ப எரிச்சலா இருக்கும். ஸோ அதனால என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னாக்கா, நீங்க சென்னையிலிருந்து தினமும் கிளம்பக்கூடிய tamil nadu express வண்டி நம்பர் ஒன்று இரண்டு ஆறு இரண்டு ஒன்று நூற்றி இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்னு tamil nadu express இரவு பத்து மணிக்கு சென்னை சென்ட்ரல்ல கிளம்புது. அதுல பாத்தீங்கன்னாக்கா அது கிளம்பிய நாள் அந்த இரவுல இருந்து மூன்றாவது நாள் காலை ஒன்னாம் தேதி ராத்திரி பத்து மணிக்கு கிளம்புச்சுன்னா மூணாம் தேதி காலை ஆறே கால் மணி அளவில் அது நியூ delhi க்கு போய் சேர்ந்துடும். ஸோ நியூ delhi யில நீங்க உடனடியாக அடுத்து சில மணி நேரங்கள்லயே கட்ரா போனாலும் போய் நைட்ல போய் ஹால்ட் பண்ணணும், அதுல ஒரு பிரச்சனை வருது. ஸோ ஆகினா என்ன பண்ணலாம் கேட்டீங்கன்னாக்கா, அன்றைய ஒரு பொழுது பகல் நேர பொழுது நீங்க delhi யில லோக்கல்ல சைட் சீயிங் சுத்தி பார்த்துட்டு அன்று இரவு தினசரி அங்கேயும் ஒரு வண்டி இருக்கு. எப்படின்னா புதுடெல்லியிலிருந்து கட்ரா மா வைஷ்ணோ தேவி கட்ரா வரைக்கும் போகக்கூடிய ஒரு வண்டி, ரொம்ப வசதியான வண்டி. வண்டி நம்பர் ஒன்று இரண்டு நான்கு நான்கு ஐந்து, நூற்றி இருபத்தி நான்கு நாற்பத்தைந்து. இது நியூ delhi யில இருந்து மா வைஷ்ணோ தேவி கட்ரா வரைக்கும் போகக்கூடிய உத்தர் சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ். நீங்க வந்து இதுல ஆன்வர்ட் ஜேர்னி வசதி இருந்தாலும் நீங்க போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தினமும் இரவு இருபது ஐம்பது ராத்திரி எட்டு ஐம்பதுக்கு கிளம்பி மறுநாள் அதிகாலை ஏழு ஐம்பத்தைந்துக்கு நேரடியாக கட்ராவே போயிடும். ஸோ இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப சௌகரியமான வண்டி. ஸோ tamil nadu express plus இந்த உத்தர் சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ், இது ரெண்டையும் கனெக்ஷன்ல வச்சுக்கிடுங்க. ஆன்வர்ட் ஜேர்னி கூட போட்டுக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பெஸ்ட் வண்டிங்கிறது என்னுடைய ஒரு சின்ன ஆலோசனை. ஏன்னா காலையில ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு போறதுனால நீங்க நேரடியாக அங்க போய் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படியே நீங்க பயணத்தை தொடங்கிடலாம். சரி, இப்போ இங்க இந்த ரூட்டை நீங்க செலக்ட் பண்ணி அங்க போன பிறகு இந்த ரயில்வே ஸ்டேஷன், கட்ரா ரயில்வே ஸ்டேஷன்ங்கிறது ரொம்ப செக்யூரிட்டி பாதுகாப்பு நிறைந்தது, ரொம்ப ஒரு அழகான ரயில்வே ஸ்டேஷன். சமீப காலத்துல ஒரு தோற்றுவிக்கப்பட்ட ரயில்வே ஸ்டேஷனால ரொம்ப அழகான அமைப்புடையது. ஆனா இதுல என்னன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து சல்ல ரொம்ப பள்ளத்துல இருக்கும். அப்ப அந்த பள்ளத்துல இருக்கிறதுனால மேல ஏறதுக்கு வந்து அந்த படிக்கட்டுல ஏறதுங்கிறது ரொம்ப சிரமம். அதனால எஸ்கலேட்டர் போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது படி இருக்கும். ஸோ அவ்வளவு பெரிய எஸ்கலேட்டர் போகும். ஆனா என்னன்னா அந்த ட்ரெயின்கள் வந்து நின்ன சுமார் ஒரு அரை மணி நேரம் தான் அந்த எஸ்கலேட்டர் ஓடும். பெரும்பாலும் எல்லா மக்களும் போன பிறகு எஸ்கலேட்டர் ஆஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால நீங்க அந்த ரயில் ஸ்டேஷன் இறங்கின உடனேயே அதுக்கு முன்னாடியே நீங்க ஏதாவது உங்களுடைய காலை கடன்களை வண்டியில முடிக்கிறதா இருந்தா இந்த பல் தேய்க்கிறது, வாஷ் பண்றது, முகம் கழுவுறது எல்லா வேலையும் அங்கேயே முடிச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்டேஷன்ல நீங்க நேரம் கடத்தினீங்கன்னா எஸ்கலேட்டர் விட்டுருவீங்க, எஸ்கலேட்டர் நிப்பாட்டிடுவாங்க, அப்புறம் நடந்து போறது கொஞ்சம் கஷ்டம் லக்கேஜை தூக்கிக்கிட்டு. ஸோ எனவே நீங்க வண்டியில சுமார் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு இறங்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய காலை கடன்களை பூராமே வந்து ட்ரெயின்லேயே முடிச்சிருங்க. இறங்குன உடனே அப்படியே பேக்கை தூக்கிட்டு நடந்து போய் அந்த எஸ்கலேட்டர்ல ஏறி அப்படியே நேராக போயிட்டீங்கன்னா மேலே அங்கே இருந்து அந்த கட்ரா பஸ் ஸ்டாண்டுக்கு போறதுக்கு நிறைய ஷேர் ஆட்டோ, டாக்ஸி எல்லாம் கிடைக்கும். அப்போ பஸ் இல்லை, இப்போ விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. பட் பெரும்பாலும் நார்த் இந்தியாவில் போகிற பார்த்தீங்கன்னாக்கா ஷேரிங் ஆட்டோ, ஷேர் டாக்ஸி இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை பயன்படுத்தி என்ன செய்யலாம், சில கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். நான் ஏன் பஸ் ஸ்டாண்டுக்கு போக சொல்றேன்னு சொன்னா, நீங்கள் தங்குவதற்கு ஏற்பாடு செய்யக்கூடிய அந்த அருமையான இடங்கள் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல இருக்கு. அதாவது இந்த கோயில் சார்ந்த தங்குமிடம், ஆயிரக்கணக்கான ரூம்கள், டார்மெட்ரி, அப்புறம் வந்து குளிக்கும் இடம் எல்லாமே அங்க வசதி இருக்கு. அதுல தங்குவதற்கு நீங்க எங்கேயாவது போறதுக்கு முன்னாடியே ஆன்லைன்லயே வந்து ரிசர்வ் பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் அட்ரஸ் நான் கீழே கொடுத்துருக்கிறேன். அது வந்து பாத்தீங்கன்னாக்கா Ma Vaishno Devi dot org O R G, Ma Vaishno Devi dot O R G அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல போய் நீங்க உங்களுடைய பேரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அங்க ரூம் புக் பண்ணிக்கலாம். இங்க வந்து ஏசி, நான் ஏசி, டார்மெட்ரி, அப்புறம் வந்து போத்திக்க தேவையான கம்பளி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கறதுக்கு அங்க எல்லா வசதியுமே இருக்கனால, அது மட்டும் இல்ல அங்க வந்து காஸ்ட் பிரைஸுக்கே வந்து உங்களுக்கு உணவு சாப்பிடக்கூடிய ஒரு ஹோட்டலே உள்ளே இருக்குது. அது வந்து ரொம்ப சிக்கனமான ரேட்ல விலையில வந்து உங்களுக்கு காஃபி, டீ, டிஃபன் எல்லாமே அங்க தருவாங்க. நீங்க அங்கேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஸோ அனைத்து வசதிகளும் நிறைந்த ஒரு அந்த கோயில் சார்ந்த ஒரு நிறுவனம் இது. ஸோ நீங்க அங்கேயே வந்து என்ன செஞ்சுக்கலாம், அன்றைக்கு இரவுக்கோ அல்லது மறுநாள் தங்குறதுக்கோ நீங்க ரூம் புக் பண்ணிக்கலாம். ஸோ அன்றைக்கு காலையிலேருந்து புக் பண்ணீங்கன்னா நீங்க அங்க போய் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு நீங்க உடனே கோயிலுக்கு கிளம்பிடலாம். நீங்க அங்கே இருந்து தான் உங்களுடைய நடைப்பயணத்தை தொடங்க வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அல்லது பதினாறு கிலோமீட்டர் நீங்க நடந்து போக வேண்டியிருக்கும். அல்லது ஒரு குதிரையை தேர்ந்தெடுக்கலாம், மேல அந்த போனி குதிரைன்னு சொல்லக்கூடிய அதில் தேர்ந்தெடுக்கலாம். அல்லது முன்பதிவு ஏற்கனவே ஹெலிகாப்டருக்கு போகணும்னா அந்த ஹெலிகாப்டர் பயணத்தை நீங்க மேற்கொண்டு கொள்ளலாம். ஆனா ஹெலிகாப்டர் மூலமா போனாலும் ஹெலிகாப்டர் பயணமானது கோயில் பக்கத்துல வரைக்கும் போகாது. அதற்கு சில கிலோமீட்டருக்கு முன்னாடி இறக்கி விட்டுருவாங்க. அங்கேயும் நீங்க நடந்தா போக வேண்டியிருக்கும். இந்த கோயிலுக்கு நடந்து போறதுலயோ குதிரை மேல போறதுலயோ எந்த விதமான பயமோ எதுவுமே தேவையில்லை. காரணம் என்னன்னா, உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சின்ன வயசு ப பசங்கள்ல இருந்து வயதானவர்கள் வரைக்கும் ஏகப்பட்டவர் போயிட்டே வருவாங்க. ஸோ அதனால போயிட்டு போயிட்டு இருக்கிறதுனால போறதுக்கு ஒரு பாதை, வர்றதுக்கு ஒரு பாதை நடுவில் பிரிச்சிருப்பாங்க. ஸோ எந்த விதமான ஒரு இடைஞ்சல் இல்லாம அழகா நடந்து போகலாம். சில இடங்கள்ல மட்டும் கொஞ்சம் அப்படி ஏற்றமா நடந்து போக வேண்டியிருக்கும். பட் ஃபுல்லாவே ஷெட்டு போட்டிருப்பாங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் ரொம்ப தாக்காத அளவுக்கு நீங்க அங்கேருந்து பார்க்கக்கூடிய இயற்கை காட்சிகள்லாம் ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ அந்த பாதையில் நடந்து போறதே ஒரு சுக அனுபவம். ஸோ நிறைய பேர் இது ஒரு நேர்த்திக்கடன் மாதிரி அந்த கோயிலுக்கு வர்றதை நீங்க பார்க்கலாங்க. பதினாறு கிலோமீட்டர் போய் நடந்து போய் அங்க தரிசனம் பண்ணிட்டு ஒருவேளை அங்கிருந்து உங்களுக்கு வர முடியல அப்படின்னு சொன்னா தங்கிக்கிட்டு கூட அங்க தங்குறதுக்கு தேவையான சில வசதிகள் இருக்கு. அதையும் நீங்க ஆன்லைன்ல கூட புக் பண்ணிக்கலாம். நீங்கள் வெற்றிகரமாக மா வைஷ்ணோ தேவியை தரிசனம் பண்ணிட்டு திருப்பி தங்குற இடத்துக்கு வந்த பிறகு அந்த கட்ராவில இருந்து ஜம்முதாவி வழியாக உத்தம்பூர், ஜம்முதாவி வழியாக நேரா amirtsar போறதுக்கு ரெண்டு வண்டிகள் இருக்கு. அதை நான் இங்க லிஸ்ட்ல காட்டுறேன் பாருங்க. ஸோ நீங்க நேரடியாக எங்கேருந்து வந்துடலாம், கட்ரா வந்து amirtsar வந்து அங்கேயும் சுத்தி பார்க்கறதுக்கு நேரடியான ட்ரெயின்கள் இருக்கு. அல்லது ஒருவேளை அங்கிருந்து நீங்கள் அப்படியே நீங்க sri nager, ஜம்மு kashmir உடைய தலைநகர் sri nager, அங்க போய் சுத்தி பார்த்துட்டு வரணும்னு சொன்னா கூட அங்கிருந்து உதம்பூர் வந்துட்டீங்கன்னா உதம்பூர் அந்த ஸ்டேஷனை விட்டு நீங்க மெயின் ரோடுக்கு வந்துடணும். அதாவது ஸ்டேஷனுங்கிறது கொஞ்சம் அவுட்டர்ல இருக்கும். அங்கேருந்து மெயின் ரோடுக்கு இந்த ஆட்டோ அல்லது ஷேர் டாக்ஸி அல்லது ஷேர் பஸ், சின்ன மினி பஸ் கூட நிற்கும். அதுல ஏறி இங்க மெயின் ரோடு அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வந்துட்டீங்கன்னா உதம்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து சில பேருந்துகளும் கிடைக்கும். அல்லது ஆட்டோ, சுமோ, வேன் இந்த மாதிரி ஷேரிங் டாக்ஸியும் உங்களுக்கு கிடைக்கும். நேரடியா அங்கிருந்து பனிஹால் அப்படிங்கிற இடம் வரைக்கும் போய் அங்கிருந்து ட்ரெயினை பிடிச்சி sri nager போயிடலாம். அதுதான் சிக்கனமான வழி. அல்லது நேரடியாக sri nagerக்கு நீங்க வேன்லையும் போகலாம். ஜனவரி மாதம், அதாவது வரக்கூடிய ஜனவரி மாதத்திலேயே அந்த பாதை முழுக்க கம்ப்ளீட் ஆயிரும் சொல்றாங்க. ஸோ நீங்க கட்ரால இருந்து நேரடியாக sri nager போறதுக்கு ஒரு வாய்ப்பு ஜனவரி பிப்ரவரிக்கு மேல கிடைக்கிறதுக்கு நிறைய இருக்குது. sri nager பொறுத்த வரைக்கும் அங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளைமேட் தான் முக்கியம். அது முக்கியமா பார்க்கக்கூடிய இடம் வந்து gulmarg அப்படிங்கிற இடம் தான். ஸோ அதை மட்டும் நீங்க பார்த்துட்டு இருந்தாலே போதும். இல்ல அதுக்கு மேலே உங்களுக்கு நிறைய நேரம் இருக்குது, செலவழிக்க பண வசதி இருக்குன்னு சொன்னா நீங்க அங்கிருந்து வேற எங்கெல்லாம் போகலாம். சோன்மார்க் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதே போல pagalgam அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல்வேறு இடங்களுக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு இடம் தான் போயிட்டு வர முடியும். அதுவும் நீங்க டாக்ஸில தான் போயிட்டு வர முடியும். ஒவ்வொரு தடவையும் டாக்ஸிக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து மூவாயிரம் வரைக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும். நீங்க நாலு பேர் அஞ்சு பேர் போனால் ஷேர் பண்ணிக்கலாம். அல்லது ஒருவேளை ஷேரிங் டாக்ஸி இருந்தால் கூட அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல போய் அந்த இடங்களுடைய அந்த இயற்கை காட்சிகளை ரசிச்சுட்டு வரலாம். ஆனா இதுல முக்கியமான இடம் பாத்தீங்கன்னாக்கா gulmarg அப்படிங்கிற இடம் தான். அங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் வரைக்கும் ஆகும். அது மட்டும் இல்ல, அந்த gulmargல உள்ள கோண்ட்லா சர்வீஸ் மூலமாக போயிட்டு வர்றதுக்கும் உங்களுக்கு ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ஆகும். இப்படி அங்கேயும் போயிட்டு வரலாம். அல்லது amirtsar பார்த்துட்டு amirtsarல இருந்து நீங்க பலபடியும் மீண்டும் delhi வழியாக தமிழ்நாட்டுக்கு திரும்பி வரலாம். amirtsar டு delhi நிறைய வண்டி இருக்குது. அதே போல திருப்பி வரும்போது delhiயில இருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வர்றதுக்கு எண்ணிக்கை அளவிலே கிடையாது. தினசரி ஜிடி எக்ஸ்பிரஸும் இந்த இரவு ஒன்பது மணிக்கு tamil nadu expressும் தினசரி இருக்கிறதுனால உங்களுடைய டயத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வண்டிகளை ஒன்று செலக்ட் பண்ணி வந்துருங்க. அது மட்டும் இல்ல, நிறைய ட்ரெயின் வந்து new delhiயில இருந்து அல்லாமல் நிசாமுதீன், ஹசரத் நிசாமுதீன் அப்படிங்கிற இடத்துல இருந்து இந்த ராஜதானி, அப்புறம் கரீப் ரத், துரந்தோ, அப்புறம் வந்து மதுரை கன்னியாகுமரி எல்லாம் வரக்கூடிய சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ், திருக்குறள் எக்ஸ்பிரஸ் இதெல்லாம் வந்து நிசாமுதீன்ல இருந்து கிளம்பும். ஸோ உங்களுக்கு ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் new delhiக்கும் இந்த நிசாமுதீன் இருக்கும். ஸோ அங்கே வந்து கூட நீங்க வண்டி மாதிரி இங்க வந்துக்கலாம். ஸோ இதுதான் நண்பர்களே இந்த மா வைஷ்ணோதேவி போறதுக்கான ஒரு சிறிய யாத்திரை பயணம். ஏன்னா நண்பர்களே, இந்த மா வைஷ்ணோதேவி சுற்றுலா செல்வதற்கு, நீங்களாக செல்வதற்கு இந்த பயணத்திட்டம் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் என்று நம்புகிறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்பதை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கலாம். நமது நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.